என்ன தம்பி, நாட்டோட எதிர்காலமே நீங்க தான், ஓட்டு போட மாட்டேன்றீங்க?
இத்தனை வருஷம் ஓட்டு போட்டு என்ன மாறி இருக்கு? அண்ணா, மக்களுக்கு நல்லது பண்ண ஒரு அரசியல்வாதி சொல்லுங்க.
ஏன் இல்ல? இதே இடத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிள்ல டீ வித்துக்கிட்டு இருந்தேன். கடன் வாங்கியாவது ஒரு கடை போடலான்னு ஆசைப்பட்டேன். ஒருத்தன் கூட கடன் தரலையே. என் வாழ்க்கை அந்த சைக்கிள்லயே போயிடுமோன்னு பயமா இருந்துச்சு. அப்பதான் பிரதமரோட அந்த முத்ரா திட்டத்தை பார்த்தேன். என்னையும் நம்பி கடன் தந்தாரு. இன்னைக்கு ஒரு கடையை வச்சு கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கேன். டிஜிட்டல் இந்தியா, இதையும் அவர் தான் கொண்டு வந்தாரு. வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் கூட எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சுற்றிருக்கின்ற வெயில் எதையும் பொருட்படுத்தாமல் நீங்கள் எல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள். வீரபாண்டியன் ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வேண்டும். தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டில் அமர வேண்டும் என்பதில் நீங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கின்றீர்கள், உறுதி பூண்டிருக்கின்றீர்கள். ஐயா, அந்த தேர்தலுடைய பேரே பாருங்க, நாடாளுமன்ற தேர்தல், நாட்டை ஆளக்கூடிய மன்றத்திற்கான தேர்தல். அப்படி இருக்கும் பொழுது நாடாளுமன்ற தேர்தல் என்றால் பிரதம மந்திரி யார் என்பதுதான் முக்கிய கேள்வி. யாருக்காக நாம் வாக்கு செலுத்துகின்றோம்? எந்த மனிதன் இந்தியாவை ஆள வேண்டும் என்று நினைக்கின்றோம்? அந்த மனிதன் எப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த பிரச்சாரமே. ஐயா, 20 நாள் அரசியல் கட்சிகள்லாம் வந்து உங்களிடம் பேசுவது யார் எங்களுடைய பிரதம மந்திரி வேட்பாளர், எதற்காக அவருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று. இன்று தெரியும், 10 ஆண்டு காலமாக நரேந்திர மோடியுடைய ஆட்சியை நாம் எல்லாம் பார்த்திருக்கிறோம். ஏழை மக்கள், விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள் முன்னிலைப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்திருக்கிறது. இன்னைக்கு மறுபடியும் 5 ஆண்டு காலம் 2024 29 வரை மறுபடியும் 5 ஆண்டு காலம் நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். காரணம், அந்த அளவுக்கு வேலை செய்திருக்கின்றார். கண்ணு கெட்டிய தூரம் வரை narendra modi அவருக்கு நிகர் narendra modi மட்டும்தான், வேறு யாரும் இல்லை. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு கவுன்சில் எலெக்ஷன் கிடையாதுங்க, எம்எல்ஏ எலெக்ஷன் கிடையாது, முதலமைச்சர் தேர்தல் கிடையாது. பாரத பிரதமர் யார் என்று தெரிந்து வாக்களிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. எதிர்கட்சி நண்பர்கள் இந்தி கூட்டணி 8 மாத காலமாக யார் பிரதம மந்திரி வேட்பாளர் தெரியாது, இந்தி கூட்டணி ஒருங்கிணைப்பாளர் தெரியாது, இந்தி கூட்டணியுடைய தலைவர் யார் தெரியாது. எல்லோரும் தன்னுடைய சுயநலத்திற்காக ஒரு கூட்டணியில் அமர்ந்து கொண்டு தங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சின்ன உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நீ கேளுங்க. இந்த வீரபாண்டி இந்த வார்டனுடைய கவுன்சிலர் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர் இந்த வார்டனுடைய கவுன்சிலர்.
இங்க பாத்தீங்கன்னா திமுக கம்யூனிஸ்ட் எல்லாம் ஒரே கூட்டணியில தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. கொஞ்சம் கேரளாவுக்கு போயிட்டீங்கன்னா அங்கே வயநாட்டுல ராகுல் காந்தி அவர்கள் கம்யூனிஸ்ட் வேட்பாளரை எதிர்த்து போட்டி போடுறாங்க. வயநாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் கம்யூனிஸ்ட் வேட்பாளர், ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர், இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி, 3 பேர். அங்க பாத்தீங்கன்னா விஜயனும் ராகுல் காந்தி அவர்களும் அடித்துக் கொள்வார்கள், நீ சரியில்லை நீ சரியில்லை. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அவர்கள் உருவாடிக் கொள்வார். இவங்க எப்படி டெல்லியில போய் ஒரு ஆட்சியில இவர்களால் எப்படி அமர முடியும்? அன்பு சகோதர சகோதரிகளை, ஒரே கேள்வியை மட்டும் உங்க முன்னாடி வைக்கிறேன். காழ்ப்புணர்ச்சி இருக்கக்கூடியவர்கள், தன்னுடைய மகனும் மகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு கூட்டணியா இருக்கிறார். கேரளாவுக்கு போனீங்கன்னா சண்டை போட்டு எதிரெதிரில் நிக்கிறாங்க. ஆனா டெல்லிக்கு போனா ஒரு மேஜையின் சுத்தி எல்லாம் உட்கார்ந்துக்கிறான். சோ இந்தி கூட்டணியினுடைய முரண்பாடு, அவர்கள் யாரும் இன்னொருவருக்கு ஒத்து போக மாட்டாங்க. ஏன்னா எல்லோருமே சண்டை போட்டு பிரிந்தவர். இன்னைக்கு மோடி என்கின்ற ஒற்றை மனிதனை எதிர்ப்பதற்காக, மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த இந்தி கூட்டணியை அமைத்திருக்கின்றார். அன்பு சகோதர சகோதரர்கள், இந்தியாவில் 2024 மோடி அவர்கள் 2014 தேவைப்பட்டாலும் எனக்கு தெரியலங்க, 2024 மோடி அவர்கள் தேவைப்படுகின்றார். ஒரு உறுதியான ஒரு தலைவனாக இந்த நாட்டை அடுத்த கட்டம் எடுத்துச் செல்வதற்கு பொருளாதாரத்துல எல்லா தரப்பட்ட வளர்ச்சிக்கு இன்றைக்கு மோடி தேவைப்படுகின்றார். அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்கள் அனைவருக்கும் கூட, நம்மிடம் வாய்ப்பே இல்லைங்க. ஒரே ஒரு மனிதர் மட்டும்தான், narendra modi அவர் மட்டும்தான். அவருக்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டும். 98 கோடி பேர் ஓட்டு போடுறாங்க. 98 கோடி பேர் இந்த முறை ஓட்டு போடுறாங்க. ஏப்ரல் 19ஆம் தேதி ஆரம்பித்து ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டத்துல 98 கோடி பேர். நாம தான் இங்கே ஆரம்பிச்சு வைக்கிறோம். நாம தான் முதல் கட்டத்தில் இருக்கின்றோம். இன்னும் முதல் முறையாக நாம் பார்க்கின்றோம் 98 கோடி மக்களும், காஷ்மீரா இருக்கட்டும், கன்னியாகுமரியா இருக்கட்டும், அசாமா இருக்கட்டும், எந்த ஊராக இருந்தாலும் முதல் முறையாக இந்தியா ஒரே குரலில் சொல்லுகிறது, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி என்கின்ற ஒரே குரலை இந்தியா முழுவதும் நாம் கேட்டுக் கொண்டிருக்கின்ற நம்ம சகோதர சகோதரி. இதே நேரத்தில் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி, திருப்பூருடைய 10 வார்டும் கூட நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கு. அன்பு சகோதர சகோதரர், இந்த கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி annamalai இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக நீங்கள் ஒரு பெரிய ஆதரவு கொடுக்க வேண்டும். உங்களுடைய குரலாக பாராளுமன்றத்தில் இந்த பகுதியினுடைய பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வாக என்னை அனுப்பி வைக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், நிச்சயமாக என்னால் அதை செய்து காட்ட முடியும் என்று உங்களுக்கு தெரியும். 3 ஆண்டு காலமாக என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஏழை மக்களுக்கு மத்திய அரசுடைய எல்லா திட்டங்களும் உங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்று நினைக்கின்றோம். தங்கு தடை என்று 100%. மோடியினுடைய திட்டம் பாருங்க, இந்தியா முழுவதுமே வீடு இல்லையா? கடந்த 10 ஆண்டுகளை மட்டும் 4 கோடி மோடி வீடு கட்டி கொடுத்திருக்கின்றோம். நேற்று நம்முடைய தேர்தல் அறிக்கையில மோடி ஐயா சொல்லியிருக்கிறாங்க, அடுத்த 5 ஆண்டுகள்ல 3 கோடி வீடு கட்ட போறோம். பாருங்க, அடுத்த 5 ஆண்டுகள்ல 3 கோடி வீடு கட்டி கொடுக்க போகின்றோம். இதெல்லாம் நம்முடைய திட்டங்கள். ஒரு ஒரு வீட்டுக்கும் குடிதண்ணீர் என்பது பைப்பு மூலமாக வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். நேற்று தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறோங்க, இந்த 5 ஆண்டுக்குள்ள கேஸ் சிலிண்டர் இருக்காதுங்க, பைப்பு மூலமாகத்தான் இன்னைக்கு கேஸ் வரும். அதுவும் நம்முடைய ஒரு வேண்டுகோளாக உங்களுக்கு வைக்கின்றோம். அதனால் இந்தியா மாற வேண்டும், இன்னும் இந்தியா அதிகமாக மாற வேண்டும், வேகப்படுத்தப்பட வேண்டும், தொழில் வளர்ச்சியிலே முன்னேற வேண்டும், திருப்பூருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் தீர்க்க வேண்டும். அதனால்தான் திருப்பூர்ல பாத்தீங்கன்னா இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் நின்று கொண்டிருக்கின்றார்கள். கோயம்புத்தூர் பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லா இடத்திலும் இருக்கின்றோம். அதனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய தொழில் வளர்ச்சிக்கு அடுத்த கட்டம் நம்முடைய நகரம் செல்வதற்கு, உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கு நமக்கு இன்று narendra modi தேவைப்படுகின்றார். சுட்டரிக்கின்ற வெயில் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். அதிகமாக உங்களுடைய நேரத்தை எடுத்தால் அது தவறாகிவிடும். வீரபாண்டியில எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள், வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள், இவிஎம் மிஷன்ல முதல் பட்டன் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். நிச்சயமாக நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அடுத்த 3 நாட்கள் கொஞ்சம் நீங்க எனக்காக என்னுடைய வேண்டுகோள், அடுத்த 3 நாட்களுங்க ஐயா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். 70 வருஷமா பண்றான். எலெக்ஷன் நேரத்துல கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு பணம் கொடுக்க வருவாங்க. இது 3 நாட்களாக நாம் பார்க்கத்தான் போறோம். நான் எல்லா இடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், இந்த முறை தங்க சுரங்கத்தையே கொட்டினாலும் கூட மக்கள் நேர்மையின் பக்கம், மோடியின் பக்கம் இருப்பார்கள், அன்பு தம்பி annamalai யின் பக்கம் இருப்பார்கள், தாமரையின் பக்கம் இருப்பார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக கோயம்புத்தூரிலும் இதை நடத்தி காட்டுவோம். இந்த பகுதியினுடைய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, அதே நேரத்துல சுதந்திர போராட்ட தியாகி சுந்தராம்பாள் அவர்கள் கை குழந்தையோடு சிறைக்கு சென்றவர், இந்த வீரபாண்டி ஊரை சார்ந்தவர். இந்த நேரத்தில் அவரையும் நினைவு கொண்டு, அது மட்டும் இல்லை அன்பு சகோதர சகோதரிகளே, முக்கிய பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறீங்க. கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கிறது. திமுக இருக்கிற வரை கஞ்சா இருக்கும். திமுகவை முதல்ல எடுத்தால் மட்டும்தான் கஞ்சாவை எடுக்க முடியும். அதனால்தான் நம்ம தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லியிருக்கோம், மத்திய அரசினுடைய கஞ்சா தடுப்பு புலனாய்வு நிறுவனம் NCB, narcotics control bureau, அதை கோயம்புத்தூர் கொண்டு வருகின்றோம். கோயம்புத்தூர் மையமாக வைத்து கோயம்புத்தூர் திருப்பூருக்கு மத்திய அரசினுடைய NCB இருக்கும். குறிப்பாக அவருடைய வேலையை வந்து இந்த கஞ்சாவை தடுத்து நிறுத்துவதுதான். ஆனால் மத்திய அரசுடைய புலனாய்வு நிறுவனத்தையே கொண்டு வர்றோம். மாநில அரசை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. வீரபாண்டி சுற்றுவட்டார பகுதியில கைத்தறி நெசவு தொழில் கண்டிப்பாக நான் உங்களிடம் கேட்டிருப்பதே ஒரு வருட காலம் மட்டும்தான். ஒரே வருடத்துல நெசவு தொழிலை பழையபடி கொண்டு வந்து விடுகின்றோம். அது எங்களுடைய பொறுப்பு. தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கின்றோம். சோமனூர்ல ஜவுளி பூங்கா, மத்திய அரசினுடைய சோலார் மின்தகடு திட்டத்தை மறுபடியும் கொண்டு வருகின்றோம் 75% மானியத்தோடு. அதே நேரத்தில் நூல் வங்கி இந்த பகுதியில் அமைத்து நூலினுடைய விலையை கட்டுக்குள் கொண்டு வருகின்றோம். அதையும் எங்களால் செய்ய முடியும் அன்பு சகோதர சகோதரிகளே. குறிப்பாக வீரபாண்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில மாணவர்கள் அமர்ந்து படிக்க போதிய வகுப்பறைகள், விளையாட்டு மைதானம், கழிப்பறை எதுவும் இல்லை என்பது உங்களுடைய கோரிக்கையா இருக்கு. எனக்கு திமுக காரங்க இருக்காங்கன்னா டாஸ்மாக்ல பெஞ்சில்னு சொன்னா உடனே அடுத்த நாள் பெஞ்சு வாங்கி போட்டுருவாங்க. ஆனா பள்ளிக்கூடத்துல பெஞ்சில்னு சொன்னா கண்டுக்க மாட்டாங்க. அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, அவங்களுக்கு கவனம் எங்க இருக்குது என்று நமக்கு தெரியும். இதை நிச்சயமாக நாங்கள் செய்து கொடுக்கின்றோம். எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா குப்பைகள் சரிவர சுத்தம் செய்யாதனால் நகரம் எல்லாம் குப்பை மேடுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதற்கும் உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக நம்முடைய தாமரை இங்கே வர வேண்டும்.
கடந்த 25 வருடங்களாக வீரபாண்டி பகுதி புளியங்காட்டுல 600 குடும்பங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பட்டா இல்லாமல் ரொம்ப காலமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தீர்வு காண்கின்ற உத்தரவாதத்தை நாங்கள் அளித்துவிட்டு செல்கின்றோம். ஐயா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பிள்ளையை கிள்ளிவிட்டு தொட்டிலை ஆட்டக்கூடியவர், அவங்களால எந்த தீர்வும் கிடைக்காதுங்கம்மா. உறுதியாக இந்த 600 குடும்பங்களுக்கும் கூட அந்த புளியங்காட்டுல நாங்க தீர்வு ஏற்படுத்தி கொடுக்கின்றோம் என்கின்ற உறுதிமொழியும் உங்களுக்கு கொடுத்துவிட்டு வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டிய நேரம். நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். மிக கடுமையாக பணி செய்யக்கூடிய நம்முடைய பாட்டாளிகள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தோழர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கத்தை தெரிவித்து நம்முடைய புதிய நீதி கட்சியினுடைய தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள், சிறப்பு வணக்கத்தை தெரிவித்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் நின்று கொண்டிருக்கின்றார்கள், சிறப்பு வணக்கத்தை தெரிவித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் தலைவர் இருக்கின்றார்கள், சிறப்பு வணக்கத்தை தெரிவித்து இந்த பகுதியை தன்னுடைய கோட்டையாக வைத்திருக்கக்கூடிய இந்து முன்னணி நின்று கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மக்களுக்காக செயலாற்றக்கூடிய இந்து முன்னணியுடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அடுத்த 3 நாட்கள் நீங்கள் களத்தில் கடுமையாக பணியாற்ற வேண்டும் என்றும் சொல்லி என்னோடு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த ஒன்றியத்தினுடைய பொதுச் செயலாளர் அஸ்வின் அவர்கள், அண்ணன் கண்ணன் அவர்கள், வீர பிரதாப் நம்முடைய வார்டு தலைவர் அவர்கள், ஜோதிமணி அவர்கள், செந்தில்குமார் அவர்கள், ஜெயசுதா அவர்கள், பாலமுருகு அவர்கள், கோவேந்திரன் அவர்கள், கருப்பையா அவர்கள், செல்வராஜ் அவர்கள், அழகி அவர்கள், கிளை தலைவர்கள் சக்திவேல் அவர்கள், யுவராஜ் அவர்கள், லோகநாதன் அவர்கள், கனகராஜ் அவர்கள், மாரிச்சாமி அவர்கள், செந்தில்குமார் அவர்கள், பாலச்சந்திரன் அவர்கள், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய வீரபாண்டியனுடைய மேற்கு பகுதியினுடைய OPS ஐயா அவர்களுடைய அணியினுடைய செயலாளர் பழனிசாமி அவர்கள், கிழக்கு பகுதி செயலாளர் அண்ணன் கண்ணன் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய திருப்பூர் வடக்கு மாவட்டம் வீரபாண்டி பகுதி கழக செயலாளர் செந்தில்குமார் அவர்கள், 54வது வார்டு செயலாளர் கலாநிதி அவர்கள், வீரபாண்டி பகுதி கலை இணைச் செயலாளர் செந்தில்குமார் என்று தெரிவித்து இங்கிருந்து கிளம்புகின்றோம். மறந்து விடாதீர்கள், நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.